என்னதான் காவல்துறைய பலரும் பல விதமா விமர்சனம் செஞ்சாலும் மக்களுக்கு தேடி போய் உதவி செய்யற காவல்துறையினரும் இப்ப இருக்காங்க. அப்படி வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கம் என்ற இடத்தில் உள்ள ஹைவேல ஒரு கார் நின்றுட்டு இருந்திருக்கு. கொளுத்துற வெயில்ல 3 பெண்களும் 2 குழந்தைகளும் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த வழியா வந்த ஆயுதப்படை போலீஸ் அவங்களுடைய வண்டியை நிறுத்தி விசாரிச்சிருக்காங்க. வண்டி ரிப்பேர் ஆனதை அந்த பெண்கள் சொன்ன உடனே அவங்க இறங்கி அந்த வண்டியில இருந்த டயரை கழட்டி ஸ்டெப்னி டயரை மாத்தி கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணும் இவ்வளவு நேரமா நின்றுட்டு இருந்தோம், யாரும் உதவ முன் வரல, நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. போலீஸ்காரங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாம வண்டியை ஓரமா விட்டுட்டு வேடிக்கை பார்த்த மக்கள் விவரம் தெரிஞ்ச உடனே அந்த காவல்துறையினரை பாராட்டியிருக்காங்க.